நான் பிரதமர் யாருக்குமே தனியா வந்து ஒரு புகழஞ்சலி எழுதி பார்க்கல. பிரதமர் அவர்கள் எனக்கு தெரிஞ்ச ஒன்பது ஆண்டுகள்ல மிக மிக குறைவான மனிதர் புகழஞ்சலி எழுதுனதில்லை. நான் பேப்பர்ல வர அளவுக்கு கேப்டன் அவர்களுக்கு புகழஞ்சலி எழுதியிருக்காங்க. ஏன்னா கேப்டன் அவர்களுடைய இன்னசென்ஸ் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்ததுங்க. இன்னைக்கு பியூஷ் கோயல்ஜியும் சொன்னாரு காலையில, கேப்டன்ட்ட எல்லாருக்கும் பிடிச்சது இன்னசென்ஸ், அந்த அந்த வெள்ளைத்தன்மை, அந்த அப்படியே கொட்டுறது, அது பிரதமருக்கு ரொம்ப இஷ்டம். இதுல சத்தியமா அரசியல் கிடையாதுங்க. There is zero politics. Captain அவர்கள் இறந்துட்டாங்க, திரும்ப இல்லை. அவருடைய குணத்தை சொல்வது பிரதமருடைய கடமை, சொல்றோம். மற்றபடி இவங்க இங்க வருவாங்களா அங்க போவாங்களா, we are not actually bothered அண்ணா. அது தேமுதிகனுடைய இண்டிவிஜுவல் முடிவு, என்டிஏனுடைய முடிவு, தலைவர்கள் முடிவு. ஆனா கேப்டன் அவர்கள் மீது அபரித அன்பு. எனக்கு குறிப்பா நான் அவர்கிட்ட வேலையை பார்த்திருக்கேன். நான் மூன்றரை மாதம் அவரோட இருந்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் பண்ருட்டி ஐயாட்ட வேலை பார்த்தேன். அந்த நேரத்தில் ஒரு இன்டர்னா இருந்தேன். உங்களை போல் எம்பிஏ படிக்கும் பொழுது என்னை ஒரு கன்சல்டண்ட்டாக கொண்டு வந்தாங்க. ஸோ அப்பவே ஒரு க்ளோஸாக பார்த்துருக்கக்கூடிய மனிதன் நான். Is a is a genuine human being.